Al Falah பல்கலைக்கழகம் அருகே சுரங்கம். எதற்காக சுரங்கம் கட்டப்படுகிறது? நோக்கம் என்ன? தீவிர விசாரணையில் போலீசார். 4 முதல் 5 அடி தடிமனில் சுவர்கள் எதற்கு? யார் இந்த சுரங்கம் அமைக்க நிதி கொடுத்தது? யார் இந்த மௌலி இஸ்தாக்? எப்படி மருத்துவர்களை தீவிரவாதிகளாக மாற்றினார்? AK-47 எப்படி இவர்களுக்கு கிடைத்தது? பார்க்கலாம் இந்த வீடியோவில். தீவிரவாதத்துடன் தொடர்புடையதாக நம்பப்படும் Al Falah பல்கலைக்கழகம் குறித்து தொடர்ந்து உங்களுக்கு செய்திகளை அளித்து வருகிறேன். தீவிரவாத மருத்துவர்களை வளர்த்த பல்கலைக்கழகம் என்று பார்த்தோம். இங்கு படித்து பணிபுரியும் மருத்துவர்கள் தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டு இருக்கும் சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது. அதுவும் Delhi செங்கோட்டை வெடிகுண்டு சம்பவத்துக்கு பின்னர் அதிர்ச்சி தரும் செய்திகள் வெளியாகி வருகின்றன. பல்கலைக்கழகத்தில் இருந்து ரசாயன பொருட்களை மருத்துவர்கள் திருடிச் சென்று வெடிகுண்டு தயாரிக்க பயன்படுத்தினர் என்று பார்த்தோம். அதற்கும் மேல் தற்போது வெளியாகி இருக்கும் செய்தி பயங்கர அதிர்ச்சி செய்தியாக இருக்கிறது. தற்போது Al Falah பல்கலைக்கழகம் அருகே கட்டப்பட்டு வரும் ஒரு சுரங்கம் அதிர்ச்சி செய்தியாக வெளிவந்துள்ளது. அதாவது காசாவில் ஹமாஸ்கள் இதுபோன்று சுரங்கம் அமைத்து தங்களது ஆயுதங்களை பதுக்கி வைத்திருக்கிறார்கள். பிணை கைதிகளை இங்கு வைத்திருந்தார்கள் என்று பார்த்திருக்கிறோம், படித்திருக்கிறோம். இன்று நேற்றல்ல, அரசர்கள் நம்மை ஆண்ட காலத்தில் இருந்து ரகசிய சுரங்கம் என்பது இருந்து வருகிறது. ஆனால் கல்வி போதிக்கும் பல்கலைக்கழகத்திற்கு அருகே எதற்கு சுரங்கம் என்பதுதான் தற்போது கேள்வியாகி இருக்கிறது. போலீசார் அந்த இடத்தை ஆய்வு செய்து கட்டிடத்தின் அமைப்பு சந்தேகத்திற்குரியதாக தெரிகிறது என்று கருதி விசாரணையை தொடங்கியுள்ளனர். ஏன் சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது என்றால் 1800 சதுரடி சுரங்கத்தில் மதரசா கட்டப்படுகிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அதன் கட்டமைப்பு சாதாரண கட்டிடத்தைப் போல இல்லை. கட்டிடத்தின் பெரும்பகுதி நிலத்திற்குள் கட்டப்பட்டுள்ளது. வெளியில் தெரிகிற பகுதி வெறும் 3 அடி உயரம் மட்டுமே. மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவல், சுவர்கள் 4 முதல் 5 அடி தடிமனாக உள்ளன. ஆனால் சாதாரண வீடு அல்லது கல்வி நிறுவனங்களில் சுவர் தடிமன் வெறும் 9 அங்குலம் தான் இருக்கும். பயங்கர ஆயுதங்களை பதுக்குவதற்காக இந்த தடிமனில் கட்டப்பட்டதா என்ற சந்தேகமும் எழுகிறது. இத்தகைய கனரக அடித்தள கட்டிட அமைப்பு ஒரு சாதாரண மதரசாவிற்கு பொருந்தாது என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. எனவே முழுமையான விசாரணை தேவை என்று ஆய்வுக்குழு தெரிவித்துள்ளது. ஃபரிதாபாத் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கும் புதிய தகவலில் மதரசா கட்டிடத்துக்கு நிதி வழங்கியது கைது செய்யப்பட்டிருக்கும் மருத்துவர் முசமில் கனாய் என தெரிகிறது. அவரது இருப்பிடம், தொடர்பு கொண்டவர்கள், பண பரிவர்த்தனைகள் அனைத்தும் தற்போது விசாரணையில் உள்ளன. கட்டிடம் மௌலி இஸ்தாக் என்ற நபரின் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. முசமில் கனாய்க்கு அரை வாடகைக்கு கொடுத்ததும் இஸ்தாக் தான். முசமிலின் கைதுக்கு பிறகு இஸ்தாக் விசாரிக்கப்பட்டுள்ளார். தற்போது கட்டுமானம் நடைபெற்று வரும் இந்த மதரசா போலீசின் கண்காணிப்பில் உள்ளது. நில ஆவணங்கள் மற்றும் உரிமை விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு வருகின்றன. தீவிரவாத அமைப்புகள் நிதி வழங்கியதா என்பது குறித்தும் விசாரணை நடந்து வருகிறது.
அதே நேரம் சுவர்கள் ஏன் 5 அடி தடிமனில் கட்டப்படுகிறது என்ற கேள்வி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கட்டிடம் ஏன் முழுவதும் தரையின் கீழ் சுரங்கம் மாதிரி கட்டப்படுகிறது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் விசாரணை முடிந்த பின்னர் மட்டும் பதில் கிடைக்கும் என்று அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இப்போது கட்டுமான பணிகள் முழுமையாக நிறுத்தப்பட்டு விசாரணை வேகமாக நடைபெற்று வருகிறது. Delhi செங்கோட்டை அருகே நடந்த நவம்பர் 10 கார் வெடிகுண்டு சம்பவம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய ஒயிட் காலர் டெரர் மாடியூல் குறித்து பல மத்திய விசாரணை அமைப்புகள் விசாரணை நடத்தி வருகின்றன. Al Falah பல்கலைக்கழகத்துடன் தொடர்புடைய பல மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முசமில் கனாய், அதில் உமர், ஷஹீன் போன்றோர் இந்த தீவிரவாத மாடியூலில் இணைக்கப்பட்டிருப்பது விசாரணையில் தெரிய வந்தது. மொத்த செயல்களுக்கும் பின்னணியில் இருப்பது மௌலவி இர்ஃபான் என்பது தெரிய வந்துள்ளது. Jammu Kashmir இன் சோஃபியான் பகுதியில் இருக்கும் மசூதியில் மௌலவி இர்ஃபான் கைது செய்யப்பட்டார். இவர் ஒரு மத போதகர். பிறகு NIA விசாரணையில் பல அதிர்ச்சிகரமான ரகசியங்கள் வெளியாகியுள்ளன. இதில் AK-47 துப்பாக்கி தொடர்பான சதி முக்கியமானது. விசாரணை அதிகாரிகளிடம் மௌலவி இர்ஃபான் கூறிய பதிலில், அக்டோபர் 2023 மருத்துவர்கள் அதில் மற்றும் உமர் AK-47 துப்பாக்கியுடன் மஸ்ஜித் அலிக்கு வந்துள்ளனர். அவர்கள் பையை பயன்படுத்தி AK-47ஐ மறைத்து வந்துள்ளனர். இர்ஃபான் துப்பாக்கியின் பேரலை சுத்தம் செய்ய உதவியுள்ளார். நவம்பர் 2023 மீண்டும் மருத்துவர் அதில் AK-47ஐ கொண்டு வந்துள்ளார். அதன் பிறகு டாக்டர் முசமில் அவருடன் நெருக்கமாக இருப்பதாக நம்பப்படும் பெண் மருத்துவர் ஷஹீன் சயீத்துடன் மசூதிக்கு வந்துள்ளார். அவர்கள் கிளம்பும் போது ஆயுதத்தை மௌலவி இர்ஃபானிடம் கொடுத்து சென்றுள்ளனர். மருத்துவர் அதில் பின்னர் மற்றொரு மசூதிக்கு சென்று இர்ஃபானிடமிருந்து AK-47ஐ மீண்டும் எடுத்துச் சென்றுள்ளார். 2022 மருத்துவர் முசமில் தான் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கும் மருத்துவர்களை மௌலவி இர்ஃபானுக்கு அறிமுகம் செய்திருக்கிறார். மௌலவி இர்ஃபான் மதபோதகர், வெறும் 3ஆம் வகுப்பு மட்டுமே படித்திருக்கிறார். ஆனால் மெத்த படித்த மருத்துவர்களை பிரெயின் வாஷ் செய்திருக்கிறார். மௌலவி இர்ஃபானின் வேலையே படித்த இளைஞர்களை தீவிரவாத சிந்தனைக்குள் இழுத்து ஜெய்ஷே முகமது அமைப்புடன் இணைப்பதுதான். ஜெய்ஷே முகமது பயங்கரவாத அமைப்பில் கட்டளை பிறப்பிக்கும் அதிகாரிகளுடன் மௌலவி இர்ஃபான் நேரடி தொடர்பில் இருந்திருக்கிறார். முதலில் முசமிலை தீவிரவாத குழுவில் இணைத்தார். பின்னர் முசமில் Al Falah பல்கலைக்கழகத்தில் இருந்த அதே சிந்தனை கொண்டவர்களை தொடர்பு கொண்டார். மருத்துவர்கள் அதிர், உமர், ஷஹீன் ஆகியோரை முசமில் மௌலவி இர்ஃபானுக்கு அறிமுகம் செய்திருக்கிறார். பின்னர் பெண் மருத்துவர் ஷாஹீன் தனது சகோதரரும் மருத்துவருமான பர்வேஷ் அன்சாரியை இந்த சதியில் சேர்த்துள்ளார். மௌலவி இர்ஃபான் எப்படி சாதாரண மக்களை தீவிரவாதிகளாக மாற்றினார் என்று பார்க்கலாம். Delhi செங்கோட்டை தற்கொலை வெடிகுண்டு தாக்குதலில் இறந்த உமர் மற்றும் மருத்துவர்கள் முசமில், அதில் அகமது, அரீப் நிசார் போன்றவர்களை தீவிரவாத பாதையில் இட்டுச் சென்ற முக்கிய நபர் மௌலவி இர்ஃபான். விசாரணையில் எப்படி சாதாரண மருத்துவர்களை தீவிரவாத செயல்களில் ஈடுபடுத்தினார் என்பதும் தெரிய வந்துள்ளது. முதல் நிலையில் நபர்களுடன் உரையாடி அவர்களது மனநிலையை அறிவது, மதம் பற்றிய விவாதம் தொடக்குவது, நபரின் மனநிலையை அறிந்த பின்னர் அவர் எந்த வழியில் சாய்கிறார் என்பதை கவனித்து அதற்கு தகுந்தவாறு ஆட்டத்தை துவக்குவது. மத ஆர்வம் தெரிந்தால் நெருக்கமான உறவை ஏற்படுத்துவார். இதேபோல் மருத்துவர் முசமிலையும் மருத்துவமனையில் சந்தித்து தீவிரமாக பிரெயின் வாஷ் செய்துள்ளார். இரண்டாவது நிலையில் மௌலவி இர்ஃபான் சமூக ஊடகங்களை பயன்படுத்தியவர்களை பின்தொடர்ந்திருக்கிறார். இவர்களில் யார் மத அடிப்படைவாதம் கொண்டவர்கள், பிரிவினை சிந்தனை கொண்டவர்கள் அல்லது தீவிரவாத கருத்து கொண்டவர்கள் என்று ஆய்வு செய்து மதிப்பீடு செய்திருக்கிறார். தீவிர மதப்பற்று இருப்பவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு செய்திகளை அனுப்பியிருக்கிறார். இந்த முறையில் சிக்கியவர்தான் மருத்துவர் அதில். மூன்றாம் நிலையில் மசூதிக்கு வருபவர்களை தேர்வு செய்திருக்கிறார். மசூதிக்கு அடிக்கடி வருபவர்களை கவனிப்பது, அவர்களில் யார் எளிதாக பாதிக்கப்படுவார்கள் என்பதை கண்டறிந்து உரையாடலை தொடங்குவது, மெதுவாக தீவிரவாத குழுவில் சேர்ப்பது. ஜசீர் அகமது இந்த முறையில் சேர்க்கப்பட்டுள்ளார். அவர் பெரும்பாலான நேரத்தையும் மசூதியில் கழித்து வந்துள்ளார். மௌலவி இர்ஃபானுக்கு பாகிஸ்தானுடன் நேரடி தொடர்புகள் இருந்தது NIA விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஜெய்ஷே முகமது பயங்கரவாத இயக்கத்தின் பாகிஸ்தானை தளமாக கொண்ட ஹன்சுலா என்ற ஹேண்ட்லருடன் தொடர்பில் இருந்து வருகிறார். உள்ளூர் ஜெய்ஷே முகமது தீவிரவாதிகளுடன் இணைப்பும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர்களே மருத்துவர் முசமிலுக்கு 2 AK துப்பாக்கிகளை வழங்கியுள்ளனர். ஒன்று அவரது மருத்துவமனை லாக்கரில் இருந்து மீட்கப்பட்டது, மற்றொன்று சஹீனாவின் காரில் இருந்து மீட்கப்பட்டது. சுருக்கமாக கூற வேண்டுமானால் மௌலவி இர்ஃபான் Delhi செங்கோட்டை வெடிகுண்டு வழக்கின் மாஸ்டர் மைண்டாக இருந்திருக்கிறார். மருத்துவர்கள் உள்ளிட்ட படித்தவர்களை குறிவைத்து பிரெயின் வாஷ் செய்திருக்கிறார். நபர்களின் மனநிலையை படித்து தீவிரவாதிகளை கண்டறிந்து சேர்த்துள்ளார். பாகிஸ்தானில் இருக்கும் ஜெய்ஷே முகமது ஹேண்ட்லர்களுடன் நேரடி தொடர்பில் இருந்திருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக Delhi NCR பகுதியில் இயங்கிய மிகப்பெரிய செயற்கை போதைப்பொருள் கும்பலை ஒழிக்கும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக துபாயில் வசிக்கும் அரிஃப் என்ற நபரின் ஷாஹின்பாக் இல்லத்தில் Delhi போலீஸ் திங்கட்கிழமை சோதனை நடத்தினர். 268 கோடி ரூபாய் மதிப்பிலான 328 கிலோ மெத்தாம்பெட்டமின் பிடிபட்டதை அடுத்து 2 முக்கிய நபர்கள் கைது செய்யப்பட்டனர். Delhi போலீசும் மத்திய போதைப்பொருள் கட்டுப்பாட்டு அமைப்பு மேற்கொண்ட விசாரணையில் 328 கிலோ மெத்தாம்பெட்டமின் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது இதுவரை கண்ட மிகப்பெரிய செயற்கை போதைப்பொருள் பறிமுதல்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. கைது செய்யப்பட்ட ஷேன் வாரிஸ் போலி சிம், வாட்ஸ்அப், ஷாங்கி போன்ற ஆப் பயன்படுத்தியது தெரிய வந்துள்ளது. இப்படி நாட்டுக்குள் போதைப்பொருள் விற்று தீவிரவாத செயல்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதுவும் விசாரிக்கப்பட்டு வருகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.